அனைவருக்கும் வணக்கம். 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நாடு சுதந்திரம் அடைந்ததும் இந்திய அரசியல் நிர்ணய சபை எனப்படும் இடைக்கால நாடாளுமன்றத்தால் அரசாங்கம் நடத்தப்பட்டது. இந்த நிலையில் நாட்டின் முதல் பொதுத் தேர்தல் 1951ஆம் ஆண்டு அக்டோபர் 25ஆம் தேதி தொடங்கி 1952ஆம் ஆண்டு பிப்ரவரி 21ஆம் தேதி வரை சுமார் 4 மாத காலம் நடைபெற்றது. அப்போது இந்தியாவின் மக்கள் தொகை 36 கோடி தான். அவர்களில் வாக்களிக்க தகுதி பெற்றவர்கள் 17 கோடியே 32 லட்சம் பேர். உலகளவிய வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் 21 வயதுக்கு மேற்பட்டோர் தேர்தலில் ஓட்டு போட அனுமதிக்கப்பட்டனர். அப்போது இருந்த 489 தொகுதிகளில் 53 அரசியல் கட்சிகளை சேர்ந்த 1874 வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். 1951ஆம் ஆண்டு அக்டோபரில் வாக்குப்பதிவு தொடங்கினாலும் பெரும்பாலான வாக்காளர்கள் 1952ஆம் ஆண்டு ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில்தான் ஓட்டு போட்டனர். இமாச்சல பிரதேச மாநிலத்தில் உள்ள சினி என்ற இடத்தில் அமைக்கப்பட்டிருந்த வாக்குச்சாவடியில் முதல் வாக்கு பதிவானது. இந்த முதல் தேர்தலில் 47% வாக்குகள் மட்டுமே பதிவாயின. இந்தியாவின் முதல் தேர்தல் கமிஷனராக நியமிக்கப்பட்ட சுகுமார் சென் வாக்குப்பதிவை வெற்றிகரமாக நடத்தி முடித்தார். இந்த முதல் தேர்தலில் இந்திய தேசிய காங்கிரஸ் 45% வாக்குகளுடன் 364 இடங்களை கைப்பற்றி மகத்தான வெற்றி பெற்றது. 16 இடங்களில் வென்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற்றது. சோசலிஸ்ட் கட்சிக்கு 12 இடங்களும், கிசான் மஸ்தூர் பிரசா கட்சிக்கு 9 இடங்களும், சியாமா பிரசாத் முகர்ஜி தலைமையிலான பாரதிய ஜனசங்கத்துக்கு 3 இடங்களும் கிடைத்தன. சுயேட்சைகள் 37 தொகுதிகளில் வெற்றி பெற்றனர். அதாவது காங்கிரஸை அடுத்து சுயேட்சைகளே அதிக இடங்களில் கைப்பற்றியிருந்தனர். நேரு, லால் பகதூர் சாஸ்திரி, குல்ஜாரி லால் நந்தா, சியாமா பிரசாத் முகர்ஜி போன்ற தலைவர்கள் வெற்றி பெற்றனர். பம்பாய் வடக்கு மத்திய தொகுதியில் போட்டியிட்ட டாக்டர் அம்பேத்கர் காங்கிரஸ் வேட்பாளர் நாராயண் சுதேபர் கஸ்ரோடிலும் தோல்வியடைந்தார். இதேபோல் உத்தரப்பிரதேச மாநிலம் பைசாபாத் தொகுதியில் போட்டியிட்ட ஆச்சாரியா கிருபாலினியும் வெற்றி வாய்ப்பை இழந்தார். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரான நேரு பிரதமராக பதவியேற்றார். இந்தியாவில் ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் அரசாங்கம் அவரது தலைமையில் அமைந்தது. அப்போது தேர்தல் நடைமுறைகள் பற்றியும் ஓட்டு போடுவது பற்றியும் சாமானிய மக்களுக்கு சரியாக தெரியாது என்பதால் வாக்குப்பதிவுக்கு முன்னதாக, அதாவது 1951ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மாதிரி தேர்தல் ஒன்று நடத்தப்பட்டது. இதுதான் இந்தியாவின் முதல் தேர்தல்.